வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிருக்கேன் இன்றைக்கி. மணி 8. சூரி ஃபோன் பண்ணியே இருக்கான், தம்பி ஃபோன் பண்ணியே இருக்கான். அவன் எந்திரிச்சிட்டு நினைக்கிறேன். இருடா வரண்டா, முடியலடா என்னால். ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு பேரன் கூட விளையாடி இருந்தேன். டைம் போனதே தெரியல. நைட்டு 1:30 2 மணிக்கு விளையாடி இருந்தேன் அவங்க கூட. டைம் போனது தெரியல. அவன் அப்போ தான் தூங்குவான், லேட்டாக தான் தூங்குவான். ஸோ அவனை மேலே அனுப்பிச்சிட்டு பையனும் மருமகளும் அவனை கூட்டின்னு போனப்போ நானும் ஒய்ஃபும் தூங்கணும். பாவம் என் ஒய்ஃப் வந்து எந்திரிக்க முடியல, தூங்கிட்டு இருக்காங்க. ஓகே, சொல்ல மாட்டேன். ஹாப்பி சண்டே. என்றைக்கு என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? போன வாட்டி வந்து நொந்து நூலாயிட்டேன் நான். இந்த மீன் வாங்குறதுக்கு, நண்டு வாங்குறதுக்கு அதெல்லாம் ரொம்ப நொந்துட்டேன். பையன்கிட்ட சொன்னேன், டேய் அலைய முடியலடா, கிடைக்க மாட்டேங்கிறான்னு. இருடாடி நான் ஆப் இருக்குது பார்க்குறேன் சொல்லிட்டு ஏதோ ஃபுட்டு கிட்ட ஆப் ஏதோன்னு பார்த்தான். அதெல்லாம் வந்து சொரா பார்த்தா இல்லை, சொரா காலின்னு சொல்லிட்டாங்க. 2-3 ஆப்பில் போனால் சொரா இல்லை, அது இருக்குது இது இருக்குன்ட்டாங்க. கடைசியில் என்ன கிடச்சிதுன்னா சிக்கன் கிடச்சிது. இப்போ டெலிவரி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. என்னது போயிருந்தாங்க பாருங்கள், fresh to home, fresh to home சொல்லிட்டு ஒரு ஆப்பில் வந்து சிக்கன் வாங்கியிருக்கான். இப்போ தான் டெலிவரி கொடுத்துட்டு போனாங்க. மீன் கிடைக்கல. எங்கள் மருமக சொன்னாங்க, அப்பா இன்றைக்கி நண்டு வேணும்பானாங்க. நண்டு ஆப்பில் தானே நண்டு இல்லை, நண்டு காலின்ட்டு இருக்காங்க. அது ஏன் யாருமே கடைக்கு போகல தெரியல, ஆன்லைன்லேயே வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம லோக்கலில் எங்கன்னா போயிட்டு நண்டு தேட வேண்டியது. நண்டு கிடைக்கலன்னா சொரா இல்லை இல்லை நண்டு வேண்டான்ட்டாங்க. இன்றைக்கி சொரா மட்டும் வேண்டாம் சொன்னாங்க. ஏன்னா சிக்கனும் ஹிட்டு நண்டு ஹிட்டு, அதாவது நண்டு வேண்டான்ட்டாங்க. சொரா மட்டும் கேட்டிருந்தாங்க. இப்போ சொராவுக்கு மட்டும் தான் நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச சிக்கன் கிடச்சிச்சு. இந்த சிக்கன் எப்படி இருக்குன்னு அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? வாங்க கீழே போகலாம். இன்னும் ரெடியாக எழுந்து உட்காந்துருப்பான். ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு என்னால். கால் வேறு அடிபட்டுடுச்சு, நடக்க முடியல. நடக்க முடியலன்னா இங்கே பாருங்கள், அம்மா முருகா எப்படி காமிக்கிறது உங்ககிட்ட. நொண்டி நொண்டியாக நடக்க வேண்டியதாக இருக்குது. இது போட்டிருக்கேன் இல்லையா, இது எடுத்துட்டேன். இது போட்டுருக்கேன் பெயின் ரிலீவர் பேண்டேஜ். அப்பா இந்த படிக்கட்டில் கார்னரில் ஏறப்போம் கீழே தம்பி எல்லாம் வேலை ஸ்கூல் போய் இடிச்சிட்டேன். வலி தாங்க முடியல.
நல்லா எதிர்பார்க்காம அப்படி திரும்ப டங்குன்னு இடிச்சுக்கினேன். செம்ம வலி. அந்த வலி. சாரி, காலை காமிக்கிறப்போ லைட்டாக பாதம் தெரிஞ்சிச்சு. சாரி, கோச்சிக்காதீங்க. இந்த பெயின் ஜாஸ்தி இருக்குது. அந்த பெயின் டெலிவரி பேண்டேட் போட்டு அதுக்கு மேலே வந்து நீக்க போட்டிருக்கேன். கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டாக்டர்கிட்ட போகிறதா என்னன்ட்டு தாங்கி தாங்கி நடக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வேலை நம்ம பார்த்தானே ஆகணும். சரி, கீழே போகலாம் வாங்க. பின்னாடி தெரிஞ்ச ஃபோட்டோ நம்ம அந்த 3 நாள் முன்னாடி ஐடி கம்பெனியில் போயிட்டு, IT company போயிருந்தேன் இல்லையா, அப்போ அந்த ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்தாங்க எனக்கு. டிஆர் மாதிரி தெரியுதுங்களா? அது எப்படி இந்த உடனே ஃபோட்டோ, உடனே ஏதோ பெருசாக இருந்துச்சு, உடனே ஃபோட்டோ கொடுத்து உடனே பண்ணிட்டு ஒரு ஆல்பம் மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. வாழ்கிறாங்கய்யா IT company சொல்லுவாங்களா தான். காலைல மணி 8 கிட்ட ஆகுது. எப்படி வெயில் அடிக்குது பாருங்க, சுரீர்னு அடிக்குது காலையிலேயே. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் எவ்வளோ தான் வெயில் இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம். மழை தான் நம்மளால், அப்பா கால் வலி தாங்கலை. மழை தான் நம்மளால் சமாளிக்க முடியாது. ரோசி பாருங்க, ஏதோ கச்சி போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று கச்சி போட்டுரும். எதனா தெருவில் இருக்கிறது அது கழுவி விடணும் இப்போ. ஏய், எந்திரிச்சிட்டியா? இந்த சாமி கும்பிட்றியா? சாமி கும்பிட்றேன் பாருங்க. என்னென்ன சாமி கும்பிட்றேன்? சாமி, வீட்டுக்குள்ளே தண்ணி வரணும். என்ன? பின்ன என்ன கும்பிட்ற சாமியை? என்ன கும்பிட்ற? சாமி, வீட்டுக்குள்ளே தண்ணி வரணும் சாமி.
<laughs>
அது மாதிரி சொல்லாதன்றான். இப்போ இந்த கழுவி விடணும். இந்த கீழே இறங்கி வந்து அந்த மாதிரி ரோசி அட்டுழியம் பண்ணுவோம். ஏன்னா ரோசி மட்டும்தான் வீட்டுக்குள்ள வந்து பழக்கம். இது தாண்டி வந்துடும். இது சப்போஸ் கதவை திறந்து வச்சுட்டா, ஐயோ, நைட்டும் போட்டு மறந்துட்டுருக்கேன். லவ் பேர்ட் இருக்கான்னு பார்க்கலாம். ஏம்மா, இந்த வரேன் சொல்லி சில சமயம். ஆ, என்னாச்சு? சரி, லவ் பேர்ட், லவ் பேர்ட். சாமி கும்பிட்றியா? சரி, சாரி. என்ன கும்பிட்ற சாமி கிட்ட? ஆ, புரியல. என்ன கேட்குற சாமி கும்பிட்ற?
கால்.
கால் வேணும்னு சொன்னேன். கும்பிடு, கால், கால் கொடு, கும்பிடு.
நின்னக்க போட்டி, நின்னக்க போட்டி, நின்னக்க போட்டி, நின்னக்க போட்டி, நின்னக்க போட்டி.
அவனுடைய சாமி. பாபா இருக்கார், பாபா. பாபா இருக்கார் பார். பாபா கிட்ட சாமி கும்பிட்டுக்கோ.
குருஜி பாபா.
குருஜி பாபாவா?
பாபா, குருஜி பாபா, குருஜி பாபா, குருஜி பாபா, குருஜி பாபா, குருஜி பாபா.
குருஜி பாபா கிட்ட என்ன கேட்குறேன்? குருஜி பாபா.
நட வேணும்.
ஆ, நட வேணும் கேட்க. கும்பிடு, கும்பிடு.
குருஜி
சரி, ஓகே. அதாவது இருக்கிறவனுக்கு அந்த அருமை தெரியாது, இல்லாதவனுக்கு அந்த அருமை தெரியும். இப்போ இவன் என்ன கும்பிட்றான்னா கால் வேணும்னு கும்பிட்றான். சரி, கும்பிடு கும்பிடு. ஏதோ ஒன்று லைன் வந்து கவிதை பார்த்தேன். காலில் செருப்பே இல்லாதவன் கவலைப்பட்டான் செருப்பில்லை என்று. அப்போது நடந்து போகும்போது காலே இல்லாமல் ஒருத்தன் நடந்து போயிருந்தான். அதை பார்த்து நம்மளுக்கு செருப்பே தேவையில்லைனா. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எல்லாம் இருந்தும் வசதி இது இல்லையா அது இல்லையான்றோம். சில பேர் நடக்க முடியாது, கண்ணு பார்க்க முடியாது, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்காருன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். சூரியன் எந்திரிச்சோன்னா டெய்லி தான் கும்பிடுவான், காலை கொடு பாபா, காலை கொடு விநாயகா, காலை கொடுன்ட்டு. உண்மையிலே அந்த கடவுளை கண்ணு இருந்தால் கொடுத்து தான் பார்க்கட்டுமே. சரி, ஓகே. சுத்தமாக நல்லா 1 2 3 4 5 6 7 8 9 10 இருக்குது. நான் மறந்துட்டேன், சுத்தமாக மறந்துட்டேன் நான். ஏ லவ் தெனை தான், தெனை தான். தெனை போட சாப்பிட ஆரம்பிச்சிடும். சரி, தண்ணி ஊற்றிடுங்க. சூரிய தண்ணி வைக்கணும். ஆ சூரிய படி ஊற்றி. அது அடுப்பு ஆன் பண்ண டவுட் ஆயிடுச்சு. இப்போ கிளியராக தெரியும் பாருங்க, கால் அடிபட்டு இருக்குது. ஆமா, என்னாச்சு சூரி? இந்த படிக்கட்டில் டங்கு. இங்க பாருங்க. அப்பா இந்த இடம் தாங்க குனி கூட முடியல, அவ்வளோ வலிக்குது. இருந்தாலும் சூர்யா குளிப்பாட்டி தான் ஆகணும். அம்மா முருகா டாக்டர் போவா, வலிக்குது. ஆனால் வீங்கலை, இந்த இடம் பயங்கர வலி தாங்க முடியல. இந்த நைட்டில் வலிச்சுட்டு இருக்கு. வணக்கம் சொன்னியா?
அண்ணா அண்ணக்கா மக.
வணக்கம்.
அண்ணக்கா மக நிக்க காப்பி அண்ணக்கா மக அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நிக்க டி காப்பி நான் சாப்பாடு இட்லி தோசை, இட்லி தோசை.
நீ சொல்லிட்டியா வணக்கம்? நான் சொல்லிட்டா? நானும் வணக்கம் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம் இருங்க, டேட் மட்டும் நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு, அவன் சொல்லிட்டான். அங்கே பாரு, நான் டேட் சொல்கிறது கரெக்டாக அவன். இன்னைக்கு டேட் வந்து 92 48 2045.
பாப்பா தப்பு.
கரெக்டா? நான் கரெக்ட். நீ சொல்லு.
பாப்பா தப்பு.
நீ சொல்லு.
11 1 1 5 14.
ஆ. ஆ.
நாயுடு.
கரெக்டாக சொல்லு.
ஏய்
என்ன?
தோ என்ன கபோட்டி.
ஆ, சரி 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 சரி. ஆமாம், லுங்கி மட்டும் எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அந்த லுங்கி சூரியனை கேட்டு பாருங்க, லுங்கி தரணுன்ட்டு. என்ன போடுது பார்த்தீங்களா? லுங்கி வந்து சூரியோட சொத்து. எம்மா நடக்க முடியல, கால் வலிக்குதே. அம்மா முருகா அப்பா. ஓகே, சூரிய பாத்ரூம் போட்டு.
காய் காட்டு.
என்னது?
காய் காட்டு.
கொலா கொலா இதோ. இந்த கொலா மூடி அதில் காமி.
அத மூட்டு மூட்டு மே.
திறக்கவா? திறந்துட்டேன்.
மூடு.
நீ மூடு.
காய்க்கு பட்ட மூடு.
ஆஹா, அது மூடு. இப்போ அது துணி மூடினா கூட அது தெரியும். தண்ணி போது பாரு, வேஸ்ட்டா எனக்கு என்ன? ஆ ரைட், ஓகே. தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க சொல்லுங்க.
கென்னி டவுன் மவானா.
அவனுடைய லாங்குவேஜ்.
மூடு.
தண்ணி வேஸ்ட் பண்ண, தண்ணி தண்டம் வேணாம்.
கென்னி டண்ட மவானா.
அவனுடைய லாங்குவேஜ் இது. சில பேருக்கு சூரி பேசுறது புரியும், சில பேருக்கு புரியாது. உங்களுக்கு புரியுதா சூரி பேசுறது? சொல்லு, நீ பேசுறது புரியுதா எனக்கு?
கென்னி டண்ட மவானா.
ம். இப்போ வானத்திலேருந்து மழை பெய்யுது, அது எப்படி சொல்லுவேன்?
வானம் கென்னி டண்ட மவானா.
இல்லை இல்லை, வானத்திலேருந்து மழை பெய்யுது, அதை அவங்க எப்படி சொல்லுவேன்?
கொட்டு பத்த பத்த.
அங்கே சொல்லு.
ஃபுல் கென்னி பத்த பத்த.
அதான் புரிஞ்சுக்கணும். ஃபுல்லு தண்ணி பத்த பத்தன்னா மழை தண்ணி ஃபுல்லாக வந்துச்சுன்னு அர்த்தம். காட்டில்
ஆ டம்ம டம்ம டப்பா.
இடி இடிக்குது.
டி டி டபண்டமா.
குளிருது.
வ வ
எப்படி?
வ வ.
ஒரே வேத்து கொட்டுது.
ஃப ஃப.
இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், அவனுக்கு வராது. ஃபா ஃபானா வேத்து கொட்டுது, வவ்வா அப்படின்னா குளிருது. வேற என்ன? இருமல் வருது.
லொக்கு லுக்கு.
அவனுக்கு புரியல.
லொக்கு லுக்கு.
லொக்கு லொக்குன்னா இருமல் வருது. ஜலதோஷம் ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சு. ஜலதோஷம் பிடிச்சி என்ன சொல்லுவேன்?
அக்கு அக்கு.
அக்கு அக்குன்னா?
அக்கு.
அக்குன்னா அவன் புரியும், ஜலதோஷம் புரியும். இதான் சூரியோட லாங்குவேஜ். ஜலதோஷம் அவனுக்கு சொல்ல வராது. ஐயோ, ஒரு பிரதர் பேரை சொல்லியிருந்தாரா, இப்போ சொல்ல சொல்லியிருந்தாரு, நான் பார்த்து ஒரு நிமிஷம். ஓகே. அம்மா வலிக்குது, கால் வலிக்குது. அம்மா இருங்க, பேர் மட்டும் பார்த்துட்டேன், பிரதருடைய பேர். அம்மா பாலமுருகன்.
பாலமுருகா.
ஈரோடு.
ஏழு.
ஹாய் பாலமுருகன்.
ஐ பாலமுருகா.
அவர் பேரை சொல்லி சொல்லியிருந்தாரு. மிக தீவிர ரசிகரான் எனக்கும் சூரிக்கும். நன்றி.
ஆண்டி.
நன்றி.
ஆண்ட்ரி.
அன்றி கிடையாது, இன் ட்ரி.
நா. இன் ஆண்ட்ரி.
நன்றி. நா.
நா.
இன் ட்ரி.
இன் ட்ரி.
நன்றி.
ஆண்ட்ரி.
அதாங்க நன்றினா அன்றின்றான். நா நா.
நா.
நன்.
அன்.
ந நன்.
நன்.
ட்ரி.
ட்ரி.
ஆ.
சொல்லு. நன்றி.
நன்றி.
ஆ, வந்துச்சுங்க. சொல்லு சொல்லு.
நன்றி.
நாரியா? நீ அதை அன்றியா சொல்ற. நரி நன்றினா நரின்றா.
அன்றி.
அப்புறம் நான் நரி, நாய், காக்கா, கழுதை அது சொல்லுங்க. சரி, பாய் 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 பாய்.
பாப்பா பேய்.